இன்னைக்கு நாங்க ஃப்ரூட்ஸ் சாப்பிட போறோம். வாங்க ஃப்ரூட்ஸ் வீடியோக்குள்ள போலாம்.
என்ன ஃப்ரூட் சாப்பிட்றீங்க இப்போ?
இப்ப பேரிக்காய், திராட்சை பழம், செவ்வாழை, நேந்திரம் பழம், கொய்யாக்காய், பேரிக்காய், ஆரஞ்சு, சோளம். இந்த ஃப்ரூட்ஸ்லாம் ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாது. இதை எங்கே வைக்கணும் தெரியுமா? வெளியே தான் வைக்கணும்.
ஏம்மா?
ஃபேன் காத்தமா. ஏன் தெரியுமா? ஃப்ரிட்ஜில் வச்சா அந்த அந்த இந்த ஜூஸ்லாம் வெளியே போயிடும். ஃப்ரெண்ட்ஸ், இதனால ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாது, வெளியே தான் வைக்கணும்.
இப்போ பாப்பா ஃப்ரூட்ஸ் நேமு, அது ஃப்ரூட்ஸ்லாம் எப்படிலாம் வைக்கணுன்ட்டு டிப்ஸு கொடுத்தாங்க. ஸோ ஃப்ரூட்ஸ்லாம் வாங்கிட்டு வந்தேன்னா எல்லாருமே ஃபஸ்ட்டு எடுத்துகிட்டு போய் ஸ்டோர் பண்ணுவோம் ஃப்ரிட்ஜில் தான். ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாதுங்க, வெளியே வச்சு சாப்பிட்றது ஆரோக்கியம். அதுதான் என் பிள்ளை எவ்வளோ நேரம் சொன்னால் அது உங்களுக்கு புரியுமான்னு தெரிலன்னு தான் நான் எக்ஸ்பிளைன். ரிஷா ஃப்ரெண்ட்ஸ்லாம் வீட்டுக்கு வந்திருக்காங்க, 2 பேர் மட்டும். அதனால் சரி அப்படியே ஒரு வாக்கிங் போகலான்ட்டு நாங்கள் கிளம்புனோம். அவங்களையும் சேர்த்து கூட்டிகிட்டு வந்துட்டோம். இந்த ட்ரீ இருக்குது பாருங்க. பாப்பா அந்த பூவை காமிங்க. இந்த இலையை எங்கே பார்த்தாலும் விடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து வெட்டுக்காயம், தீக்காயம், இல்லை பிள்ளைங்களுக்கு ஏதோ ஒரு அடிபட்டுருச்சு, இல்லை நம்மளுக்கே ஏதோ ஒரு புண்ணு வந்துட்டு, எந்த ஒரு இதாக இருந்தாலுமே காயத்துக்கு இந்த இலையோட கொஞ்சோண்டு மஞ்சள் வச்சு அரைச்சி அம்மியில் நீங்கள் பத்து போட்டிங்கன்னா அந்த இடத்துல பட்டு போல் காஞ்சிரும். என் பாப்பாவுக்கு ஒரு 2.5 வயசு இருக்கும். அப்போ வந்து ஃபெவிக்விக் வந்து கையில் ஊற்றிட்டு தெரியாமல் விளையாடும்போது எடுத்து ஊற்றிட்டா வெளியே போயிருக்கும்போது. அப்போ பாப்பாவுக்கு போட்டேன், நல்லா சூப்பராக ஒர்க் அவுட் ஆச்சு. அதான் உங்களுக்கு சொல்கிறேன். அது வந்து ரொம்ப சூப்பரான ரெமிடிங்க. அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்தது. அந்த புண்ணும் ஆறி போயிட்டு. பேபி இங்கே வா, அந்த கை காமி, கை கொண்டா. உனக்கு காயம் ஏற்பட்டுச்சுல, இந்த இலையை தானே போட்டோம் நம்ம. காமி அந்த காயம். இந்த காயம்தாங்க. அவ்வளோ பட்டு போல் ஆச்சு. நானும் எவ்வளோ ஆயின்மெண்ட் மெடிசன் எல்லாமே போட்டு பார்த்தேன், க்யூர் ஆகவே இல்லை. ஸோ நாங்கள் அப்படியே வாக்கிங் மாதிரி தான் வந்தோம். ஸோ நாங்கள் டெய்லி இந்த சைடு தாங்க வாக்கிங் நடப்போம். கொஞ்சம் வாக்கிங் நடந்தோன்னா வீட்டுக்குள்ளேயே இருக்கிறனால ரிலாக்ஸாக இருக்கும். ஆப்போசிட்டில் இந்த பில்டிங்ஸ்லாம் இருக்குது.
இதுதாங்க ECR road. பார்க்குறீங்களா எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. அப்படியே நாங்கள் அங்கே போயிட்டே இருந்தோம். நல்லா ஜாலியாக பிள்ளைங்களும் ரிலாக்ஸ் ஆகிட்டு வந்தாங்க. நம்ம வீட்டுக்கு ஆப்போசிட் இருக்கிற இந்த ஃப்ளாட்டு, இதில் ஒரு ஃப்ளாட் வந்து க்ரோர் கணக்கில் போகுதுங்க. நம்ம அன்னைக்கு பீச்சுக்கு போன வீடியோ எடுத்தோம்ல, அதே ரோடு தான். சரி, அங்கே கொஞ்சம் வண்டிங்கெல்லாம் க்ரௌடாக இருக்கிறதுனால அப்படியே இப்படிக்கா கூட்டிகிட்டு வந்துட்டேன். பசங்களை விளையாடணுன்னாங்க. ரோட்டில் விளையாட முடியாதுல்ல, ஸோ இங்கே விளையாடலாம் வாங்க பாப்பா அப்படின்ட்டு கூப்பிட்டு வந்துட்டேன். வீடு கட்டிகிட்டு இருக்கிறதுனால பிளேஸு சரியாக அமையல விளையாடுறதுக்கு. அதனால் சரி இங்கே கொஞ்சம் நல்லா செக்யூரிட்டிலாம் போட்டிருப்பாங்க, இங்கே ஒன்றும் பயம் கிடையாது. ஸோ எல்லாமே வந்து ஹை கிளாஸ் தான் இங்கே இருக்காங்க. அதனால் பிள்ளைங்களை அப்படியே கூட்டிகிட்டு வந்து, எப்போவுமே பிள்ளைங்களை வீட்டுக்குள்ளேயே அடைச்சி வச்சாலும் அவங்களுக்கு ரிலாக்ஸாக இருக்காதுல்ல, நம்மளுக்கே ஒரு மாதிரி இருக்கும். அப்போ சின்ன குழந்தைங்க என்ன பண்ணுவாங்க? ஸோ நம்ம அப்படியே இயற்கை காற்றுலாம் அதுங்களால் பட வைக்கணும். நல்ல ஆக்சிஜன் சுவாசிக்க விடணும் பிள்ளைங்களை. அப்போ அவங்களுக்கு வந்து பிரெயின் ஒரு ரீஃப்ரெஷ்னஸாக இருக்கும். ஸோ அதுக்காக அப்படியே கூப்பிட்டு வந்தேன். நிறைய தும்பிலாம் மீது அதை பிடிச்சி விளையாடிட்டுருக்காங்க. புட்டான் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. தும்பி, இங்கே தும்பின்வோம், நம்ம ஊர் சைடு புட்டான்வாங்க. ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு நேம் அதுக்கு.